சின்ன கண்டா இருந்தாலும் நல்ல மதகளிப்பா நீ. சரி
பச்சைதானே கதை.
சரி, அப்ப சோயா மீட்டு வாழைக்காயும் குழம்பு இது கூட காசு தானம்மா.
கொஞ்சமும் குழப்படி தானே விடு.
அதுல தண்ணி பிடிப்பிருந்தா புட்டு சரியா நீத்து போடும். இதுதான் ஆட்டா மாவிலே அம்மா முருக்கம்பில போட்ட வச்ச புட்டு.
என்னென்னது?
தேசிக்காண்ட விலகி விடவே கை நடங்குது. நான் சோயா மீட்டு பிரட்டல், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கை விளக்கி சாப்பிட அது ஒரு தனி ருசி. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் தினேஷ்.
நான் விஜயா. இன்றைக்கு எங்க நிற்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு நித்தியாளியானிக்குங்களா நிற்கிறோம்.
எங்கள் வீட்டு பூக்கடைக்கு முன்னாடி
நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இந்த சமையல் செய்ய போகிறோம்.
இன்றைக்கு நாங்கள் சமையல் செய்ய போகிறோம். அதாவது என்ன சமையல்னு சொன்னால், அம்மா வந்து கேட்டிருக்கிறா எனக்கு ஆட்டா மாவில முருங்கைக்கீரை போட்டு தனக்கு புட்டை வச்சு தர சொல்லி. அப்போ இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் மதிய பொழுதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறும் காய்ச்சிறோம், விதுசனுக்கு சோறு காய்ச்சிறோம். அதோட சேர்த்து அம்மா தனக்கு இப்படி செய்ய சொல்லி சொன்னவா. உங்களுக்கு ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் தானே, நாங்கள் சமைக்கிற காணொலிகளை தான் நான் பதிவிடையிலும். ஏன்னு சொன்னால் விதுசனம் இல்லாத தருணத்தில் வீடியோ பதிவு செய்கிறதுக்கு ஒரு இடத்துல போயோ இல்லை வேறு வீடியோவுக்கு மினக்கட்டோ செய்யலாம். அதாவது நான் போடக்க நல்லதாக தான் போடுவேன், அதுவும் சமையலாகத்தான் இருக்கும். கூடுதலாக நான் போட்டால் சமையலாகத்தான் இருக்கும்.
அப்போ புட்டும் அந்த முருக்கங்காய்
அந்த முருங்கங்கீரை போட்டு ஆட்டா மாவில் புட்டா விற்க போகிறேன். அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா பாவக்காய் அம்மாவுக்கு நல்லதா நிறைய பேர் சொல்லியிருக்கு, நம்ம அம்மாவுக்கு பாவக்காய் நல்லது, வெண்டிக்காய் நல்லதுன்னு சொல்லி. அப்போ நான் பாவக்காயில் இன்றைக்கு சம்பல் சம்பல் போடுவோம்னு சொல்லி பார்க்குறேன். பாவக்காயில் சம்பலையும் போட்டுட்டு கத்தரிக்காய் குழம்பையும் வச்சுட்டு மற்றது வள வளமையானது தான்.
குழம்பிய காட்டுறா. ஆனா
அத்தை என்ன கேட்டவான்னு சொன்னால் தனக்கு சண்டியில கொஞ்சம் பிடிங்கொண்டு வரச்சுன்னு சொன்னவா. அப்போ நான் அதில் தான் முறுக்கமில்லையா போகிறேன்.
அதான்
போய்க்க பாவம் தானே வசதி இல்லை. கொஞ்சம் சண்டியிலையும் முறுக்கமில்லையும் அத்தை காஞ்சி கொண்டு கொடுப்போம். வாண்டே கான நாளாக சுவாமி இல்லை, சாப்பாடு தண்ணி சாப்பிட இல்லாமல் இருந்து கஞ்சியில் அதெல்லாம் காய்ச்சி குடிச்சவா. நேற்று தானாக்கும் சொதியோட பெண் சாப்பிட்டவா. அப்ப நான் சொன்னேன், நான் நீங்கள் சொதியோட சாப்பிடக்கையும் நீங்கள் ஏதாவது ஒரு இலவகையும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி அவ கீரை கேட்டவா, கீரை இல்லைன்னு சொல்லி சொன்னவ. அப்ப நான் சொன்னேன், தனியா சொதியோட சாப்பிடாதேங்கோ, நான் வீட்டை சண்டியில நிக்குது, வாதராணி நிக்குது, நான் உங்களுக்கு குடிங்கணும்னு தாரணன்னு சொல்லி சொன்னேன். அப்ப நான் இப்ப முருக்கமில்லையாய அங்கதான் போக போறேன். அவா கஞ்சாறு சண்டியிலையும் முருங்கையிலையும் முடிச்சு கொண்டு கொடுப்பேன் என்று சொன்ன சொதியை வச்சு சாப்பிடட்டும் சொல்லி வா சொன்னாங்கிற சண்டியில சின்ன கண்டா இருந்தாலும் நல்ல மதகளிப்பா நிக்குது.
அத்தை செய்யறாங்க.
அப்ப இதுல கொஞ்சம் புடிங்கொண்டு போய் கொடுப்போம். கணக்க புடுங்க இல்லாத அம்மா வந்தாலும் கத்துவா. சரி அவா கண்டு சொன்னா பேச மாட்டா. சின்ன கொஞ்சத்தை புடுங்குவோம். கொஞ்சம் இலை தான் புடுங்க போறோம். இது நீளமா கிடக்கா, ஆனா அந்த இலை கொஞ்சம் கட்டியா கிடக்கு போல கிடக்குது.
ம். அது பட்டுட்டு.
சுத்தியடா அது நல்லதுதான் காணும் வாக்கு. அதுல எங்க கொஞ்சத்தை புடுங்குவோம்.
இன்னைக்கு கொஞ்சம் வாதராணி சரிப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க இது பிடுங்கிட்டாம். அப்ப அந்த வாதராணி தான் போட்டு வறுக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அப்ப கொஞ்சம் வாதராணியும் அவ கொடிச்சு கொண்டு கொடுப்பா. அப்புறம் தண்ணியை வறுத்துடுவா பஞ்சி.
அதோட பட் ஆதரவு நிற்கிறேன்.
அவ பஞ்சியில சில நேரம் போட மாட்டா. இது செல்லறவனுக்கு நல்ல விருப்பம்.
அப்படி அப்படி கட்டா முடியாது.
ஏன் இப்படி அடிச்சு கொண்டு போவோம்? இப்போ இப்படித்தான் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க இப்ப சண்டியில அஞ்சு கொடுத்தாச்சு. அதை பார்த்தாச்சு. இனிமேல் எங்களுக்கு தேவைக்கு நாங்கள் முருக்கமில்லைய புறம் பைரவலடி கிட்ட தான் வந்து நிற்கிறேன். அதால சருப்பு போட்டபடியா சைட்டால தான் போக போறோம்.
ம்.
போய்த்தான் அதுலயே ஆய போறோம்.
வீட்டுக்காரர்
நல்லா கீரை நிற்குது தெரியுமா?
ம்.
என்ன இந்த கீரை சமைக்கிறதா?
இது அதோ
ஓ அதுவும் பேசுதலோ தெரியாது. நாங்கள் என்ன காய ஆயல தானே, நான் இதே தானே ஆய போறேன்.
வீட்டுக்காரர் பேச மாட்டேன்.
அதுதான் சொல்லுறேன், பேசுதலோ தெரியாது. நான் காய ஆயல இல்லை வெட்டும் போல கிடக்கடா.
நான் யாரடா சித்தி, நீங்க படிக்கிறீங்க? நான் சொல்ல
ஐயா நான் ஒடிக்கிறேன்.
அந்த பத்துக்கு போய் தான் ஆயும்.
அதான் நான் ஒடிக்கிறேன். நீங்கள் பார்த்து பேராம கால்களை வெட்டிய இதுக்குள்ள வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த முறுக்கம் இல்லாட்டி அங்கேயா அங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல ஒரு அம்மா சொன்னவா, இது கூட காசு தானே அம்மாங்க அங்கேயோ ஊமாமடா.
ம். இங்கேயோ வெப்பமில்லையும் காசுக்குள்ள வாங்குற.
அப்ப எங்கட நாட்டுல இவ்வளவு நல்லது. அப்ப எங்கட நாட்டுல நாங்க இருந்து கொண்டு அதை சாப்பிடக்கூடாது இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம். அது எல்லாம் அங்க காசுக்கு வேண்டி சமைச்சு சாப்பிடணும். நாங்கள் இங்க சும்மா சமைச்சு சாப்பிடுறதுக்கு எவ்வளோ வந்து இப்ப அத்தை என்ன சொல்றாங்கடா, எனக்கும் தரட்டுக்குமா வண்டியில கொடுக்குறேன், ரெண்டு தையும் தரட்டுமா. அதான் நான் சொன்னேன், நீங்கள் நாளைக்கு செய்யுங்க.
அது வாதராணியோ அது அது வடலி பக்கத்துல இருக்கு.
இது எது அது பூ கண்டில போலோட அங்கால யாரோ நெசவடிக்குது. என்ன கிடக்கு?
இல்ல இல்ல மசு கூட்டி நிக்கிறாரு.
ஆமாமாடா, மறுபடி நிற்கிறதுதான்
கவனம் சித்தி காணுமே.
கொஞ்சமா வேறு மறைஞ்சு
எங்க எப்படிங்க காணும் நீ பாருங்க.
இந்த முருக்கமில்லை ஆயிரக்காண்டி தான் இவ்வளோ தூரத்துல நாங்கள் வந்தது. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி அம்மாவுக்கு ஒரு துண்டு மாத்தான். அப்போ ஒரு துண்டு மாத்தான் தான் நிறைய இலை போட்டால் தான் நல்லா இருக்கும் போல கிடாக்கு. ஒரு இதை புடுங்குவோம். ஆனா அதுவெல்லாம் கிடாக்கு. அம்மா சொல்லுவா, ஆஞ்சு வந்து வந்து நீங்கள் இப்ப இந்த நாயாதான் போவானே
ஆ முழுக்க காமி காஞ்சிட்டு போமே.
எங்கட இங்கடா
அங்கே வேணும் மேலே அங்கே அதுலேயே உண்டு, அங்கே அதுலேயே உண்டு, அதுலேயே உண்டு, அங்கே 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 அதில் ஒன்று நிற்கிது.
எங்க அது அந்த நாங்கள் வந்து இலவசம் கிடக்கணும். ஏன்பா
முருக்கங்காய் கா முருக்கங்காயம் காய்ச்சி விடுவோம் அப்படியே.
வாங்க சரி வாங்க. பார்த்தீங்கன்னா முருங்கமிளவை பிடுங்கி கொண்டு வந்துட்டோம். இப்போ பிடுங்கி கொண்டு வந்தால் நாங்கள் இது உருவி வெட்டி போட்டு கழுவினால் அதுல தண்ணி பிடிப்பிருந்தா புட்டு சரியா நீத்து போடும். அப்ப முழுசாயே இதற்கா கழுவுவோம். கழுவி உதறி போட்டு அம்மாட்ட கொடுக்க போறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா எனக்கு அம்மா இருக்கிறபடியா இதெல்லாம் சின்ன சின்ன நான் வெட்டி எல்லாம் உருவி தருவா.
என்ன செய்றீங்க வினோஸ்?
இன்னும் சரியா நான் கவலையா கிடக்கு தானே இதுல வச்சிருக்கணுமே என்று நான் சொன்னா, நான் அந்த சமயம் வேலை செய்யறதுக்கு தான் ஒரு கப்ப போறோம். நான் போட்டு வா.
போட்டு வாங்க.
சரி இது அம்மாட்ட கொடுப்போம். சோயாமிட்டு ரெண்டு நாளாக திருப்ப திருப்ப உங்களோட விட சோயாமிட்டு காய்ச்சல் தான் பிரச்சனை. அப்போ சோயாமிட்டு வாழைக்காயும் குழம்பு, இது குழம்பு, இது குழம்பு, பாவக்காய் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு சம்பலுக்கு, இது ரொம்ப கருவேப்பமில்ல அப்பளம், இந்த மிளகா பொரிக்கல அதுக்கும் போடத்தான் வேணும். இதை இப்போ அம்மாட்ட கொடுக்க போறோம். பாருங்கோ உறவுகளே, அம்மா என்ன வடிவா எனக்கு இதை அரிஞ்சு தருவான்னு சொல்லி. சரி அம்மா அரியக்குள்ள பார்ப்போம்.
நான் முழுக்க விட கும்மாண்டி கொண்டு வந்தவா அம்மா. அண்ணா ஆ என்ன சாப்பாட்டுக்கு வராங்க இல்லை. அவன் நான் முழுக்க முள்ள ஒடிக்கிறேன். என்ன அடிக்கிறேன்.
அடுத்து என்ன செய்ய?
அம்மா முருகம்ல ஒடிச்சு போட்டு சின்ன சின்ன அரியணை அம்மா
ஆ ம் ஆ சின்ன சின்ன முழுக்க முடி ஒடிச்சு அடிக்கிறேன்.
அரிஞ்சு போட்டு சொல்லணே அம்மா. நான் ஆட்டம்மா அப்படியெல்லாம் அப்படியே கிடக்குதல்லோ.
அதான்டா மக போட போடக்க சொல்கிறான் தானே.
ஓ குழாய்ச்சி போட்டு போட்டு தந்தா நான் அடுப்புல வச்சு தருவேன்.
ம்
புட்டாருக்கு விருப்பமா தான் செய்யலாம்.
எனக்கு தான் விருப்பம்.
ஆ வடிவ நாளைக்கு பவுல அப்ப ஆஞ்சு கொண்டு வந்து கழுவி எல்லாம் தந்து கிடக்கு இருந்து கொண்டு ஓடிக்கிறாங்க.
ஆ அப்போ ம்
என்ன
அது மாட்டேன் நானே இல்லையே.
அப்ப ரெண்டு பேரும் கத்துருக்கு
அவனுக்கு பஞ்சியா கிடக்கான், எனக்கு பஞ்சியா கிடக்கா.
சரி அங்கெல்லாம் ஓகே
உங்களுக்கு பஞ்சா கிடக்கு.
இழந்த இழந்த
பார்த்தீங்கன்னா அங்கால அம்மா ஃபுட்டா வைக்க போறாங்க. அதே மக்கள் போய் பார்த்துட்டு வருவோமா?
அங்கே விட்டு கொம்மாக்கா வைக்க.
எங்க அம்மா விட்ட வைக்கல, அம்மா நான்
அப்ப
இதெல்லாம் நான் செய்தாக்கலாம் கொம்மா புட்டா வைப்பா.
போறேன். நான் இந்த காய் சமைக்கிறேன்.
ஆ படிச்சோன்னா பார்ப்போம்.
என்ன ஆ ம் முழுக்க முள்ள ஓடிக்கிறேன்.
சரி நானும் படிக்கிறேன்.
ஆ நல்லா புள்ள
இல்லை இல்லை இல்லை
புள்ள முழுக்கம்பி ஓடிக்குது காம்போட என்ன நான் கேட்டுக்கிட்டு.
இல்லை இல்லை
இல்லை ம் என்ன அடிக்கணும் இதை? சின்ன சின்ன
சின்ன சின்ன நான் வட்டி போட்டு சொல்லுங்க அம்மா, சுடு தண்ணி தரேன்.
ம் குழைச்சா
ஓ
இப்படி எங்க காம்போட போடுறேன்?
அது அப்படி இல்லை, அப்படி செஞ்சு ஓட்டுறாங்க.
இப்படி இப்படி கொடுக்கணும்.
ஐயோ, அம்மாவும் மினுத்தும் கத்துப்படுற எனக்கு எனக்கு ஏதோ கையுது.
அவன் இந்த முன் குழப்படி தானே, இப்படி குழப்படி தானே. அப்ப கண்டுபடாம என்ன ஆகாது?
அம்மாவும் கூட அவன் சின்ன பையன் இல்லை வந்து இல்லை.
சின்ன பிள்ளை இல்லை, சின்ன பிள்ளை இது ஒரு சின்ன பிள்ளை இல்லை, எல்லாம் பெரிய பிள்ளை.
பள்ளிக்கூடம் படிக்கிறேன்.
அம்மா சுத்தையாம இல்லை. அவன் வந்து சமைக்கிறேன் சாப்பாடு கொடுக்குறேன். வெளியில வச்சு சம்பல் போட போறேன். இந்த பாவக்காயும் வாழைப்பத்தி குறும்பா சம்பலுக்கு, வாழை இந்த பாவக்காய் குறும்பா சம்பலுக்கு, இது கத்தரிக்காய். இப்ப ரெண்டாயிரத்துல எரியுது சோயா போடுவோம்.
அம்மா
ஐயோ சரி, இப்ப பாத்தீங்கன்னா அம்மா முருக்கமில வெட்டுறா. நான் என்ன செய்யண்டால் அண்டைக்கு வாழை பூ எடுத்து வறுத்து போட்டு நான் இந்த பொத்திய வச்சேன் நான். அப்ப அந்த பொத்திய அநியாயம் வேஸ்ட் ஆகக்கூடாது. இப்ப நிறைய பேர் வீட்டை இருந்தாலும் லேஸ்ல வாங்கிடலாமா கிடக்குது. அப்ப நான் அதை வெட்டி உப்புல ஊற போட்டேன் நான். இப்ப இதை இப்படி உருத்தி போட்டுட்டு வறுக்கையில நீங்க நிக்காதீங்க வறுப்பேன். நான் வறுக்க மாட்டேன். நான் எல்லாம் பச்சையா சாப்பிட போறேன். இங்கே
பச்சையா திண்டா தானே சத்து.
இப்படி போட்டுட்டு
பத்து.
ஆ நானும் பச்சையா தான் தின்னோம்.
இப்படி எல்லாத்தையும் முடிஞ்சு இப்படி போடணும். அதே மாதிரி இன்னும் ஒரு ஐட்டம் இருக்கு. எல்லாம் அம்மாவுக்கு நான் பார்த்து பார்த்து செய்து கொடுக்குறேன்.
ஓ
அம்மா பிள்ளை சத்தமா கத்துறது கொமெண்ட்ல பண்றது அம்மாவோட தண்ட முடியாது இங்க கொண்டு. ஆனா அம்மா தெரிஞ்சதற்கும் தெரியாது.
அவன் கண்டி கொண்டு இருக்கிறான் வினிது.
சரி, இதுக்கு பாத்தீங்கன்னா இப்படித்தான் பாதி வெங்காயத்தை போடுவோம், பாதி எதுக்கு போடுவோம். இதுல பாதி வெங்காயத்தை எடுத்து இப்படி இப்படி எடுத்து இந்த உள்பகுதியை அப்படியே தோண்டி எடுத்து போட்டுட்டு இப்படியே எடுத்துட்டு இதை குட்டி குட்டியா அப்படி வெட்டுறது. வெட்டி எங்களும் சம்பல் ஒரு ரெண்டா வாழை பத்தி இப்படி தான் போடுங்க. நான் போடுமா போல போட்டுட்டு மற்ற பாவக்காயெல்லாம் போட்டு ரெண்டு அம்மாக்கெல்லாம் நல்ல சாப்பாடு வரலாம். சோறு ரங்கு முண்டியோட
ம் சோறு தான் வேண்டியோட.
முண்டியோட ரங்கும் வாழை பத்தி நல்லது. பாவக்காய் இருக்கு பச்சையா சம்பல் போட இதுலேயும் இருந்து செய்யணும். குச்சினி கிச்சனுக்கையும் போகணுமே. அடுப்புல அங்கே எல்லாம் வச்சு கிடக்குது. சோயா மீட்டு கறி, பூசணிக்காய் கறி. இங்கே பூசணிக்காய் காய்ச்சாம விடையில மரக்கறி என்றா ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இனிப்பாம் இனிப்பு இருக்கணுமா முறைப்பு எல்லாத்தோடயும் இனிப்பும் இருக்கணுமா குழச்சி சாப்பிட விசம் சொல்லப்படுது.
சரி, அப்போ சாப்பிட்றது என்னத்துக்கு? பசிக்கு சாப்பிட ருசியும் இருக்கணும்டா வேண்டிய விருப்பம் தான். நான் என்னென்றாலும் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ அம்மாவுக்கு பாருங்க, அப்படி இல்லை, நம்ம உண்மைதான்.
முடியெல்லாம் சாப்பிட்டு
நான் என்ன இப்போ எனக்கு கண்டு நான் புறம்பாக கேட்க மாட்டேன்.
அவங்களோட விருப்பத்துக்கு தான்
அவங்களுக்கு விருப்பத்தில் தான் கேட்டது. அப்ப வினிசு சொல்லிச்சுது, வினிசு நேரம் இருக்கணும். ஒருக்கா நான் ஏழாண்டா சொல்லுமா, சரி காய்ச்சிற கறியோட நான் சாப்பிடுவேன். சில நேரம் சொல்லும் அந்த தச்செல்லாம் அடிச்சுட்டு ரெண்டு வையன். உடனே வினிசு சொல்லுவான், ஏன் சோயா மீட்டு காய்ச்சல எனக்கு சாப்பாடு வேண்டாம். அடிச்சா தான், அடிக்காடா சொல்லான். நீ எல்லாம் எல்லாம் பொருள் எல்லாம் வெஜ்ஜனன்னு சொன்னா வினிசு எல்லாம் இந்த கழுவி தருவான். இங்கே போட்டான் இப்படித்தான் போடுறது. இது தேசிக்காயும் கிடக்குது. சரி, இதெல்லாம் வெட்டி போட்டுட்டு பாப்பா. அம்மா முருக்கமில்ல போட்டு குழைக்கிறக்காண்டி மா குழைக்கிற அம்மா குழ.
மாப்பிள்ளைக்கிறேன்
என்னம்மா இது?
இது ஆட்டாமா.
ஆட்டாமா இந்த
எனக்கு ஒடியல் மேம் கூடாது.
அது பார்த்தா போட்டான்.
பூரி சொல்றேன்.
ம் வினுசுக்கு எந்த நேரமும் பூரி சுடணும்.
பூரி பூரி சுட போடும்.
அது இதுதான் வினுசுன்னு சொன்னா முழுக்க
நம்ம சட்டையில வலிக்கிட்டே இருக்கு.
என்ன வலிச்சுட்டேன் இல்லை நீங்கெல்லாம் கழுவ வந்து
ஆ
ஆ இதை இப்படி பிணைஞ்சிட்டு ஆ இது என்ன சம்பளம்னு சொல்லுவாங்க.
சம்பள பாக்கு
முழுக்க போடுறது தண்ணி கூட கூடாது.
நான் சாப்பிட்டு காட்ட போறீங்க?
நீ சாப்பிடுவியா சோயா மீட்டு கறி எல்லாம் கூட?
என்ன ம்
சாப்பிடாத.
சோயா மீட்டு கத்திரிக்காய் பிரட்டல், உருளைக்கிழங்கு பைத்தங்காய்
ஆ சாப்பிட்டு காட்டுறேன் அப்ப நீங்க
ஏ நீ சாப்பிடலாம் தானே.
பிரட்டல்.
நான் அதை சும்மா சாப்பிட்டு காட்டணும்.
இது உப்பு, இது பார்த்தீங்கன்னா உப்பு.
ரெண்டை மண்டா சேர்க்க போறீங்க.
நாங்கள் வாழ்றது விருப்பமில்லை உனக்கு.
என்ன தேய்ச்சி கேட்கணும்?
சரி சரி மறந்துட்டு
அது வினிசு பட்டு வினிசு இது பாதி. இப்போ தேசிக்காண்ட விலகி விடவே கை நடங்குது.
வேற மொண்டு வைக்கலாம் தான் வேற மொண்டு வைக்கலாம் தான்
தேசிக்காய கொண்டு போட்டேன் என்ன வேற விடாத.
ஆ வச்ச மரம் பெரிய கணக்கா போச்சுது,
வேற
உங்களை உங்க வளர்ந்தா தேசிக்காய் வராதான்.
வளரவே மாட்டுது.
அப்பமா கூட நீங்க கேட்கலாம்.
ஆடு
ரெண்டு நாளா கொஞ்சம்
அப்படி அப்படி அப்படி
எலுமிச்சக்காலான் தம்பி பீக்கான் ஒழுங்கோ
ஆ குளியான கதையை விட்டுட்டு
பாடிய அப்படி
பரியலோ
அம்மா விருதன் இல்லாத நாங்கள் விரிச்சோட இருக்கல தெரியுமா?
அடி வாங்குறவதான்
ஆ
என்ன கருப்பு கலர்ல இருக்குது உளுத்தம்மா.
வாழைப்பதி தான் அம்மானு நல்லா கிடக்குறா. வினிசு
குடிக்க பாரு.
வினிசு குளிச்சுட்டு வா.
அண்ணா வேலை செய்யறது அண்ணா பார்க்க போறேன். அண்ணா சீப்பாக கொண்டு
அடித்தான் போ.
அண்ணா கொண்டு சிக்கன் கொண்டு போண்டா அண்ணி.
இவரே சும்மா வெற்றி
நாளை கண்டா கட்டி கொடுத்து விடலாம் சாப்பாட்டை.
நாளை காசு
உள்ளதை கொண்டு ஆடி பிடிச்சி காய்ச்சிட்டே இருக்கும்.
ஏன் நல்லா கிடக்குது. தேசிக்காய் எப்படி வரணும்னு அதுக்கு பார்க்கணும். ரெடி குடிச்சு போடாத நியூஸு ஐம்பது ரூபா இருக்கு.
பேக்கில் மாவு இதை கூட கணக்கு உண்டு.
ஆ
என்ன
சாப்பிட்றதுக்கு தானே. பாருங்க, இந்த சம்பல் ரெடி. இனி இந்த சம்பல் இதுக்கும் பிணியணும் நல்லா.
கேக்குமா?
கைக்கு கொண்டு வைக்கக்கூடாது.
அப்ப
கச்சாலும் சாப்பிடுவோம். பாவத்தை கைக்கு
இப்ப அம்மா இப்ப போட்டுட்டு உறவுகளே நீங்கள் பாருங்க. இப்ப அம்மா
அம்மா சாப்பிட்டு காட்டுவா.
நான் இதை விரக்கமாக போட்டு வச்சு சாப்பிடுவேன்.
தாராளம் மீனும் சாப்பிடல அண்டைக்கு.
அது சும்மா சொல்றேன்.
ஆ
இவனும் கொடுக்கக்கூடாது.
வாழைப்பழம் நல்ல பெரிய வாழைப்பழம்.
அது பெரிய வாழைப்பழம் தான் தான் சாப்பிடுவோம்.
கைக்குது.
கேக்குதா
சரி எல்லாம் அம்மா அம்மம்மா சாப்பிடக்க ரெடி.
பாப்பா?
ம் இனி நாங்கள் குழாய்ச்சி போட்டு முழுக்கமில்ல போடுறத காட்டுவோம்.
சம்பல்
என்ன
ம் கைக்குது. சரி முருகமில்ல போட பாப்பேன்.
நாங்கள் இந்த மாவு இந்த இந்த பருவமாக தான் குழைச்சோம். நான் இந்த இந்த இலை போடுறாங்க கையோட என்ன அப்போனே நாங்கள் முழுக்கமில்லே போடுவோம் இந்த மாவுக்கு.
ஆ ம் முருகமில்ல கூட்டிட்டு நிற்கிறேன் அப்பமா.
அது அப்படித்தான் கிடக்கும்.
அது கணக்கு அது அப்படித்தான் இருக்கு.
அவியவே மாந்தி போடும்.
மாந்தி போடும் கட்டப்படாம இது கடவுள்
சரி சரி நீ காட்டு.
இப்படி இந்த தேங்காய் பூ.
ரைட் ரைட்.
அப்போ நாங்கள் இதை போட்டு குழைச்சோம்.
அண்ணன் அண்ணனம்மா மாவுக்கு இப்படி போட்டு வைக்கிறது பொலிக்கும்.
குழைச்சிட்டோம்னா அது பொழுதா இருக்கும், மெது மெதுவாக இருக்கும்.
இலகுல சாப்பிட நிற்க போகுது.
இல்லை குழாய் இப்படிதான் போட்டு சாப்பிடுவோம். இதற்காக தான் நல்ல
நீ என்ன செய்வ? இந்த விதர முட்டி
அள்ளி
நாங்கள் இப்பெல்லாம் தேடி பார்த்து இதை செய்கிறோம்.
அவிச்ச முட்டை சாப்பிடு.
ஏதோ மற்ற இடங்கள்ல கிடையாது இல்லை இது.
சரி, எல்லாம் குழைச்சோன்னு
இல்ல அள்ளி தாங்கோ.
ஆ ஆ எனக்கு
ஆ
இத்தி பார்த்தீங்கன்னா மேலே நிற்கிறா.
அள்ளி நாங்கள் கொடுப்போம். என்ன நீட்டு பண்ணிட்டு.
அள்ளி
ரெண்டு நேற்று பட்டே வரும்.
அம்மா அண்டே தண்ணி விடாக்காது. அம்மா ஆட்டோ அம்மாவுக்கு தண்ணி இழுக்குமோ?
ஓ தண்ணி விடாதுங்க சாப்பிட.
தண்ணி விட
வைக்கலாம் இவ்வளோ
ஆ அது நல்லா வாங்கி விடுங்க. கீழே விடு.
தாங்கோ. நான் ரவை மைய விடும்.
ரெண்டு அரை நீட்டு பண்ணிட்டு வரேன்.
ஃபர்ஸ்ட் பாருங்க.
ரைட்.
நாளை பள்ளிக்கம்மான்னு சொல்ல எனக்கு இன்னொரு சந்தோஷமா இருக்கேன்.
ம்
வளா வளாது வரும்.
ம் தானே தானே தானே. சரி இனி நாங்கள் புட்டு ரக்கைகளை பார்ப்போம்.
ஆ சரி.
அடுப்புல வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த அடுப்புல வச்சுனா நான் ரவையை விற்கிறக்காண்டி.
சரி பை பை பாப்போம்.
சரி பாருங்கோ, இதுதான் ஆட்டா மாவிலே அம்மா முறுக்கம்பில போட்டு அவிச்ச புட்டு.
என்ன இது? புட்டு.
இங்கே பாருங்கோ, இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசையா கிடக்குதாம். அப்ப அதை வச்சிருக்கிறா. கௌதம் இப்படியே கொண்டு வாங்கோ.
கொண்டு வாங்க உறவுகளே. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மா காட்டம்மா போட்டு முருக்கமில போட்டு புட்டை வச்சு கொடுத்தேன் நான். இது பிள்ளைகளுக்கு சோறு காய்ச்சினேன் நான். அப்ப யோசிச்சு பாருங்க, யாரும் ஒருவரும் ஒரு குறையும் சொல்லாதீங்கோ. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம் மாதிரி தான் நான் சாப்பாடு தேடி இருக்கிறேன். அம்மம்மாக்கும் குறை இல்லை. அம்மம்மாக்கு இந்த சம்பல் போட்டேன் நான், பாவக்காய் சம்பல் போட்டேன், வாழை பத்தி சம்பல் போட்டேன், மற்ற பருப்பு கொண்டு வந்து காடுவாதம் பருப்பு கறி காய்ச்சினா சோயா மிட்டு பிரட்டல், கத்தரிக்காய், உருளை, இந்த இது பூசணிக்காய். அப்ப முன்னம் என்ன செய்ய நம்ம பார்த்தா அம்மம்மா தானே சாப்பிடுப்பா. அம்மம்மா பருப்பு விடுறது ஒன்று எப்படி பாவக்காய்
கொஞ்சம் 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 ஒரு பக்கத்தை, அது ஒரு பக்கத்தை,
மூன்று கறியா
ஆ போட்டு போட்டு ரெண்டு பேரம் இருக்கும்.
அது அது புறவை. ஆ கறிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம்
இப்போ பருப்பு எல்லாத்துக்கும் ஒரு ஓக்கை தான். தீயதுக்கு மச்சத்துக்கு கண்டா கிடக்குது. அம்மம்மா என்னண்டா கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம் மூன்றாயிரம் கறி.
சேமிட்டு போடுறோம்.
அப்பளம் அப்பளம் செய்யாமிட்டான். ஆ இந்த செய்யாமிட்டான்.
அம்மா கொஞ்சம் சேமிட்டு விருப்பமாக தான் கேட்டேன். அதுவும் கொஞ்சமா போடட்டுமா?
ம்
என்னோடைய ஆகணும்.
பொருவாரம்
இருக்கும் அப்பளம் மிளகா வெறுமட்ட மிளகாய்
அப்பளம் எல்லாம் மறுமறுத்து தாங்கடா. கொண்டு சாப்பிடுங்கோ.
ஆளுங்க
அவன் வருவான் இப்போ வந்து.
அம்மா நீங்கள் சாப்பிடுங்க பாப்பம்மா.
அப்ப
அம்மம்மா சாப்பிட பார்த்து எப்படி என்ன கேளுங்கோ. அம்மாவும் சாப்பிட்றா. நான் எனக்கு சட்டியில் போட்டு சாப்பிட்றான்னு இருப்பேன். அப்போ அதால நான்
சூதம்பமா புட்டு போல இருக்கல.
ம் நல்லா கிடக்குது. அவர் இந்த பிசன் சொன்ன மாதிரி இந்த புட்டு வளர்த்துகள் எல்லாம் போட்டு குழச்சி சாப்பிட அதோட தனி ருசி. இந்த வெள்ளமா புட்டு மாதிரியே கிடக்குது. ஆக கொஞ்சம் சுறுசுறுப்பாக போச்சு.
அதான் இதான் நல்ல மாவுல
எனக்கு இந்த வாழைப்பத்தி சம்பல் எனக்கு பொதுவாக விருப்பம்.
இந்த நல்லா பச்சை
அம்மா இந்த பாவக்காயை பார்த்தால் இப்போ ஓமா மாமாமண்டு வச்சிருக்கிறா. நான் வச்சிருப்பா வராம கிடக்கு.
அப்புறம் அது சாப்பிடலாம்.
சாப்பிடணும் அல்ல. நேற்றும் அம்மா கேட்டாள் பிசனுக்கு குழச்சி சாப்பாடு தீர்த்த என்னண்டா நீங்கள் எண்ணெய் எல்லாம் குழைச்சி இப்படி காய்ச்சிருக்கலாம் பார்க்க எப்படி கிடக்குன்னு சொல்லி நான் சொன்னேன். நானும் முடி நல்லா தாங்கிறேன். நான் எண்ணெய் கூட அம்மாவுக்கு எனக்கு எல்லாம் வேண்டாம். அப்புறம் நான் எண்ணெய் குறைச்சி தான் சமைக்கிறேன் நான் சொல்லி நான் நல்லா கிடக்கணும். பிறகு விரிசனுக்கு குழைச்சி அதில் தீர்த்தேக்கலாம் அவளுக்கும் கொடுத்தேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னவள் நல்லா கிடக்குன்னு சொல்லி. அப்போ
அவ திருடலையோட சாப்பிடுறது நேற்று சாப்பிட்டவா
ஆனால் நல்லா கிடக்கணும். ம் மிருகம் போட்டு வச்சனா இந்த ஞாயிற்றுக்கிழமை மிருகனுக்கு வேலை இல்லை. அப்படி இருந்தும் அதில் இடத்துல காணி துப்புரவாக்குன்னு சொன்னா பிறகு தானம் போட்டு வரணுமான்னு சொல்லி இந்த நிற்க அந்நியமா தலைமை சிலவங்களை கண்டாலும் எடுப்பியலன்னுட்டு போட்டோம். காலம் ஆறு மணி ஏழரை போனவன். அப்போ இப்போ சாப்பிட்றதுக்கு வர சொல்லி நான் பெருசனை விட்டு நான் என்ன பக்கத்தில் தானே இல்லை வந்து சாப்பிட்டு போட்டுமென்ட்டு. அப்போ பிரிசனும் வந்து சாப்பிட பின்ன சோறு சாப்பாடு போட்டு வச்சுக்கிடாக்கு. அம்மாண்டே சோறு சாப்பிட்டுருக்கலாம் இரவுக்கும் புட்டு. இரவு
அப்புறம் இப்போ முட்டியா வச்சேன்னு
நீ தான் அண்டே கேட்டேன்.
ஆ கேட்கும் புட்டை வாங்க
நான் சோறு கொலஸ்ட்ரால் இருக்கிறாங்களா? சோறு கூடினா எடுக்காம நல்லதான் கொஞ்ச நாளைக்கு.
அப்படி கிடக்கலாம்.
ம் கிடக்கிறதால நான் நல்லதான்.
ம்
எனக்கு கூட இருக்க வச்சா பாவக்காய் பொதுவாயே சில நேரம் கறி வச்சா கக்கிறது தானே.
ம் கடை செஞ்சாங்க காய்ச்சலா.
என்றாலும் சில பாவக்காய் கைக்கும்.
ம்
அப்ப சம்பலுக்கு நம்ம இப்படி இருக்குமே இது ஒரு கட்டை பாவக்காய்
பாவக்காய் பழந்த பாவக்காயா இருக்கணும் நல்லா.
நான் காய்ச்சி போட்டு கொடுக்குற கறி சோறு அக்காவுக்கு நல்ல விருப்பம்.
ஆ கூட.
ஓ அதை கச்சாலும் கக்கலன்னு சொல்லிடும். இது இன்றைக்கு பொரிச்சது செத்தல் மிளகா. ம் மிளகாண்டி சுயாமிட்டு காய்ச்சல உண்மையிலே என்ன சில நேரம் பிடிக்கிறதில்ல, ஆனால் நல்லா கிடக்கு. சரி, நாங்கள் வீடியோ போட போட நான் பயந்து வேண்டாம் வீடியோ எடுத்துட்டு இருந்தோம், பாட்டு போட்டுன்னு இருக்கோம். எனக்கு விளக்கங்களும் பெருசாக உண்மையில நான் இதுக்கான என்னன்னாலும் நேர நேரம் தான் கதைப்பேன். எனக்கு பெருசாக விளக்கங்களும் தெரியும் அந்த வீடியோவில் என்ன என்ன மாதிரி என்று. அப்போ பாட்டு தங்க அவன் சொல்லிச்சது இல்லை சித்தி இப்போ எடுக்க இல்லாதண்டே என்னடாண்டுக்கு நீ எழுடாது நாங்கள் கதை கேட்காதானுங்க அதை ஏதோ கோப்ரேட் விழுங்கன்னு சொல்லிச்சுனா அதோட இந்த கூட நேரமாக விட்டு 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 தான் எடுத்தது. இனிமேல் அதை விட நாளைக்கு விடுசன் போனால் விழுசுவும் பள்ளிக்கூடம் வீடியோ எடுத்து விட மாக்கள் இல்லை, கௌதமும் பள்ளிக்கூடம். அப்போ அதால தான் இன்றைக்கு நிற்க நாங்கள் வீடியோவில் எடுத்து வச்சா நாளைக்கு விசம் கடைக்கு போனாலும் நல்லதுன்று நினைச்சது. அதே மாதிரி இன்றைக்கு உண்மையிலே நான் ஒரு வீடியோ எடுக்க வந்தேன். நான் கௌதம் நிறைய நேரம் மாமினா கட்டு அந்த வீடியோக்கு நின்று எல்லாம் எடுத்து விட்டது. அப்போ நாங்கள் ஆச்சினா கறி சோறு சம்பல் ஆட்டா மாவில் போட்ட புட்டு எல்லாம் எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.